ஏக்கா அவரைக்காய் போட்டாலும் போட்டீங்க, இந்த மாசம் முழிச்சு அந்த அவரைக்காய் குழம்பு, அவரைக்காய் பொரியல், அவரைக்காய் வறுவல் எப்படித்தான் இதையே திங்கிறது? எங்கள் வீட்டு பிள்ளைங்களாம் சண்டைக்கு வருது போங்க. ஆமாம்மா கீதா, இது வருஷம் ஒருக்கத்தான் இந்த காயெல்லாம் வரும் பார்த்துக்க. அதனால அது வரக்குள்ளேயே அந்த சீசனுக்கு தின்னுக்கிட்டா தான். அப்புறம் வருஷம் முழிச்சும் அந்த காய் எங்கே எந்த கடையில் போய் கிடைச்சா கேட்டினாலும் கிடைக்காது. அதனால எப்போ இருக்குதோ அப்பயே ஆசை தீர தின்னுக்கிட வேண்டியதுதான். இந்த பிள்ளைங்களுக்கு என்ன வேலை? எங்கள் வீட்டு பிள்ளைங்களும் அப்படியே தான். ஏம்மா டெய்லியும் அந்த குழம்பே வைக்காதம்மா, வவுறு போட போடனுக்குது பிடிக்கல அப்படின்னு தான் சண்டைக்கு வராங்க. என்ன பண்ணுறது? எங்கள் வீட்டாம்பளையும் அப்படித்தான் சொல்லுவாங்க, வவுறு திம்முனுக்குது, இது செய்யாதெல்லாம் செய்யாதலாம்பாங்க. ஆனால் வணக்கி வச்சுட்டீன்னு வச்சுக்க வெங்காயம் நல்லா உண்டுன்னு போட்டு நல்லா சாப்பிட்ருவாங்க, பிடிக்கும் பார்த்துக்க பச்சை அவரைக்கொட்டை. இப்பீத்து பிள்ளைங்களுக்கெல்லாம் எங்கே அந்த அவரைக்காய், காராமணி இந்த மாதிரி காயெல்லாம் பச்சை பயிறு இதெல்லாம் அவங்க எங்கே அவங்கெல்லாம் திங்குறங்கிறாங்க. அதெல்லாம் நல்லா இல்லை, பொட பொடனுக்குது, இப்போ பாம் வந்துடுது அது வந்துடுதுன்னுக்கிட்டு பழிச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க நல்லா பீச்சா அது இதுன்னு தின்னு கண்டுக்கிட்டு அவங்களுக்கு நல்ல சத்தான பொருளெல்லாம் தொண்டையில் இறங்குறதில்ல. இதெல்லாம் வருஷம் ஒருக்கத்தான் வரும், தின்னுங்க பிள்ளைங்களான்னு கேட்டோம்னா வச்சுக்க, நீயே தின்னு நல்லா உடம்பு தேத்திக்குமா, எங்களுக்கு தயவு செஞ்சு வேற எதனா செஞ்சு வைமாங்கிறாங்க. அப்படியே நக்கல் பேச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க இங்கே. ஆனால் எங்கள் சின்னவளுக்கு நல்லா பிடிக்கும் பார்த்துக்க, கொஞ்சம் நல்லா புளி உண்டுன்னு போட்டு காரமாக வச்சிட்டோமா அம்மா நல்லா இருக்குதுமா நல்லா இருக்குதுமான்னு அவளும் டெய்லியும் கூட தின்னுபிடுவா. அந்த பெரியவளுக்கு தான் தொண்டையில் இறங்காது, இதையே செய்யாதம்மா செய்யாமான்னு டெய்லி சண்டைக்கு வருவா.
பின்ன என்னக்கா பிள்ளைங்க சொல்கிறது என்னமோ கரெக்டு தான். வருஷம் ஒருக்கா வருதுன்னு முப்பது மா மாதத்துல முப்பது நாளைக்கு இந்த அவரைக்காயவே தின்னுக்கிட்டு இருந்தா எப்படி? திங்கிறதுக்கு என்னமோ நல்லா தான் இருக்குது. பச்சை அவரைக்காய் குழம்பும் சரி பொரியலும் சரி அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. எங்கள் மாமியாக்காரியும் அப்படியே தான், எங்கே போனாலும் இந்த அவரைக்காய் எங்கே கிடைச்சாலும் வாங்கிட்டு வந்து பொடுக்கு பொடுக்குன்னு உளிச்சு வச்சுக்கிட்டு இந்த குழம்பு வை இதை பொரியலை பண்ணு அப்படின்னு தான் நானும் வாய்க்கு நல்லா ருசியாக இருக்குதுன்னு ரெண்டு உண்டுன்னு தின்னுப்புடுறேன். அப்புறம் வவுறு கடமுடா கடமுடா கரமுறா கரமுறான்னு இந்த கேஸ் பிரச்சனை வேறு, ஒரே அக்க போகிறது தான் போங்க. காலையில் கண்ணு முழிச்சு அஞ்சு மணிக்கெல்லாம் அவசரமாக வவுறு அலசிக்கிட்டு பாத்ரூமுக்கு ஓடுற வேண்டியதாக இருக்குது. அப்படி வேலை பார்த்து விட்டுருது இந்த அவரைக்காய்.
ஏட்டி நெட்டவள்ளி, அப்படியாச்சும் வவரு சுத்தமாக விட்டுண்டி. ஒரு ஒரு மாசத்துக்கு நல்லா ரெண்டு மூணு வாட்டி போவேன் ஒரு நாளைக்கு. என்னப்ப
ஏனாலும் முடி ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வாட்டின்னா பரவாயில்ல, ஓயாமல் வந்துக்கிட்டே இருக்குது, வாய் அடக்கவும் முடியல. என்னத்தை தான் சொல்கிறது போ.
ஆமா அது என்னமோ உண்மைதான். எனக்கும் அப்படித்தான் அழைச்சி கட்டிக்கிட்டு வந்து கண்ணு முழிச்சு காப்பி தண்ணியை முழிச்சா ஒரு டம்ளர் குடிக்கிறோமா இல்லையா, ஓடணும் பாத்ரூமுக்கு குடுக்கணும், இல்லைன்னா அப்பா என்ன அவசரங்கிற. ஏட்டி ரெண்டு பேரும் பொம்பளைங்களாட்டமா பேசுறீங்க, காலையிலேருந்து பாத்ரூம் கக்கு சொன்னுக்கிட்டு ரெண்டு பேத்துக்கும் வெக்கமான ஏதாவது இருக்குதா பாரு பத்து மணி வீலுங்களா, என்ன பொம்பளை ஆளுங்களே தெரியல. நெட்டவள்ளி நம்ம பத்திரக்காளிக்காகலாம் பாத்ரூம் வராதாட்டங்குது. இங்க சுத்தி இங்க சுத்தி என் மண்டையை வந்து உருட்டலைன்னா ரெண்டு பேத்துக்கு பொழுதும் போவாது, நைட்ல படுத்தா உறக்கமும் வராதாட்டங்குது. ஆனா பத்திராளியக்கா அங்க சும்மா விளையாட்டுக்கு ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க ஏன் கோவப்படுறீங்க? இவளுங்க ரெண்டு பேரும் சொல்றது என்னமோ உண்மைதான் பத்திராளியக்கா. இந்த அவரைக்காய் எத்தனை மட்டுமா வவுறு போட போடனு கியாங்கியான்னு கத்திக்கிட்டே தான் கிடக்கும் என்னமோ. காலையில விடிஞ்ச விடியாமையே பாத்ரூமுக்கு ஓடுற மாதிரியே தான் இருக்கும். அப்பன்னு பார்த்தா அந்த பிள்ளைங்க யாருன்னா உள்ளந்துக்கிட்டு வெளியே வருவனான்னு உட்காந்துக்குவாங்க. நானே எப்பத்தாமா வந்தேன் ஏமா ராவடி கட்டுறேன்னா அவங்க வேற நம்மள உயிரை வாங்குவாங்க. என்ன இமிச்ச போங்க. அதே மீறி ரெண்டு சத்தம் போட்டோமா நீ தானே அவரைக்காய் குழம்பு வச்சா எங்கன்னா காட்டு பக்கம் பூந்து ஓடி எங்க உயிரை வாங்காத அப்படின்னு உள்ளேயே சவடால வேற பேசுவாங்க. இவங்களை வச்சுக்கிட்டு என்னத்த சொல்றது போங்க. இந்த அவரைக்காய் நல்லதும் தான், தின்னுபிட்டா ஏகப்பட்ட அவஸ்தை இருக்குது. வாவு வாயு வேற அங்கங்க புடிச்சுக்கிடும் பாத்துக்கிடுங்க.
ஆமாம் பத்து மணி அக்கா, ஒருவேளை வாவி தான் இழுத்து இழுத்து பிடிச்சிக்குமோ? அப்படியே குமிஞ்சுக்கிட்டே துணி துவச்சிக்கிட்டு இருந்த பார்த்துக்கிடுங்க. நேற்று அப்படியே இழுத்து பிடிச்சிக்கிச்சா ஒன்றும் நிமிர முடியல. அப்படியே மல்லாக்கா மலாந்து விட்டேன். நானே என்னடா ஹார்ட் அட்டாக் வந்து மண்டையை போட்டுருவோமோன்னு நானே பயந்துக்கிட்டேன்.
அடடே நெட்டவள்ளி, அப்படி ஒரு சந்தோஷமான சம்பவம் இந்த ஊர்ல நடக்காம மிஸ் ஆயிடுச்சே.
நாலு முடி காலுக்கு வாட்டமாக தாங்கிற எட்டு ஓ மிதிச்சேன்னு வச்சுக்கோயேன், போய் பத்திரக்காளிக்கா மடியில் உட்காந்துக்க தெரிஞ்சுக்க. அவங்க இருக்கிற காண்டில் ஒன்றும் இருக்கிற முடியெல்லாம் பிச்சு பிச்சு எஞ்சிவிட்டு போயிடுவாங்க.
ஆமாம்மா, அம்மா தாயே அப்படி கிட்டி அவங்க பக்கம் தள்ளி விட்றாத. அவங்க என்னமோ கொலகாண்டில் இருக்கிறாங்க, கடிச்சு கொதறிடுவாங்க. ஆனால் பத்து மணி காயில ஒரு சொத்து இல்லை, பரவாயில்ல. டயத்துக்கு நல்லா மருந்து அடிச்சு விட்டியாட்டங்குது. பூச்சி புழு ஒன்று கூட இல்லாமல் நல்ல காயாகுது. ஆமாக்கா, உங்கள் வீட்டு ஆம்பளை அதெல்லாம் டயத்துக்கு கரெக்டாக அடிச்சு விட்ருவாப்ல. ஏதோ ஒரு அரை கிலோ காயில் ஒரு காய் ரெண்டு காய் எது சொத்த காய் இருந்தால் தான். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. கொட்டையும் பார்த்தீங்கன்னா நல்லா முத்திட்டு. ஆனால் நாம வேவிச்சு திங்கிறதுக்கு இல்லை குழம்பு வைக்கிறதுக்குலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பிஞ்சு காயாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் அது விற்கிறதுக்கு நல்லா கொட்டையை மொத்த விட்டு வித்த மாதிரி தான் கட்டுப்படியாகும். பிஞ்சு காய் போட்டுமா கிலாவிலேயே நல்லா இழுத்துக்கிட்டு போவோமா, அது நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது. காய் மொத்த விட்டு தான் பிக்கணும். ஓகே மக்களே, அவரைக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும், அவரைக்காய் குழம்பு அவரைக்காய் பொரியல் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம் மக்களே, அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க.